விடுமுறையொட்டி Madurai அழகர் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஹரிஹரன் இணைப்பில் இணைந்திருக்கிறார். ஹரிஹரன், வணக்கம். தற்பொழுது ஓணம் பண்டிகை மற்றும் வார விடுமுறை ஒட்டி மக்கள் வந்து கோவில்களுக்கு தரிசனம் செய்வதற்காக படையெடுத்த வண்ணம் இருக்கின்றனர். அந்த வகையில் Madurai அழகர் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருவதை காண முடிகிறது. அங்கு பக்தர்களுக்காக செய்திருக்கக்கூடிய ஏற்பாடுகள், பாதுகாப்பு தொடர்பான முழு விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
கண்டிப்பாக சங்கீதா, Madurai மாவட்டம் மேலூர் அருகே உலக பிரசித்தி பெற்ற கள்ளழகர் ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோயிலில் பழமுதிர்ச்சோலை முருகன் கோவிலில் உள்ள கோயில்களில் விடுமுறை தினத்தை ஒட்டி இன்று பக்தர்களின் வருகை அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது நம்மால் காண முடியும். மேலும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் பதினெட்டாம் படி கருப்பணசாமி சன்னதி, ஸ்ரீ கள்ளழகர் சன்னதி மற்றும் மலை மீது உள்ள பழமுதிர்ச்சோலை முருகன் சன்னதி, ராக்காயி அம்மன் சன்னதி ஆகிய இடங்களில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் அழகர் கோவிலில் காவல் தெய்வமாக விளங்கப்படக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பணசாமிக்கு ஏராளமான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி அசைவ விருந்து அளித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து விடுமுறை தினமான இன்று சுற்றுவட்டார பகுதியில் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பொதுமக்கள் வருகை தந்த வண்ணமே உள்ளனர். கோவிலுக்கு வருகின்ற பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் கோவிலுக்கு வருகை தர உள்ள பக்தர்களுக்கு பாதுகாப்புக்காக ஆங்காங்கே தன்னார்வலர்கள் ஈடுபட்டு தற்போது வருகை தந்துள்ளன. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிஹரன்.